நமஸ்தே, வணக்கம். manathilhindi சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நாம் தக்ஷிண பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவின் பிராத்தமிக் பாட்ய புஸ்தக் என்ற நூலிலிருந்து பாக் ஏக் பகுதி 1 பாட் 13 பாடம் 13 பிருஷ்ட சங்கியா 41 பக்கம் 41. இந்த பாடத்திலும் நாம் எதிர்காலம் பற்றி பார்க்க போகின்றோம். எதிர்காலத்தில் வினைச்சொற்கள் எப்படி மாறும் என்பதை பார்க்க போகின்றோம். kal ashok kahan jayega? நாளை அசோக் எங்கு செல்வான்? ஜாயேகா செல்வான். கல் அசோக் சென்னை ஜாயேகா. நாளை அசோக் சென்னை செல்வான். கல் என்பதற்கு நேற்று, நாளை என்ற இரண்டு பொருள்கள் உள்ளன. இங்கு ஜாயேகா என்று வந்துள்ளதனால், எதிர்கால சொல்லாக இருப்பதனால் நாளை என்று பொருள் கொள்ள வேண்டும். இதை முந்தைய பாடத்திலும் பார்த்தோம். அசோக் சென்னை கியூ ஜாயேகா? அசோக் சென்னை ஏன் செல்கிறான்? ஜாயேகா செல்கிறான். வோ சென்னை மே ஹாக்கி கேல்னே ஜாயேகா. அவன் சென்னையில் ஹாக்கி விளையாடச் செல்கின்றான். இங்கு ஹா மேல் ஒரு அர்த்தச்சந்திரன் போல இருக்கின்றது பாருங்கள். இது எதற்காக? இது ஹாக்கி என்பது ஆங்கில சொல். இதில் ஹெச்ஓ ஹா என்று வந்திருக்கின்றது அல்லவா? அந்த உச்சரிப்பை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக இங்கே அர்த்தச்சந்திரன் போடப்பட்டுள்ளது. அது போடாவிட்டால் ஹாக்கி ஹாக்கி என்று படிப்போம். ஹாக்கி அல்லது ஹாக்கி ஹாக்கி என்று படிப்பதற்காக அதன் மேல் அர்த்தச்சந்திரன் உள்ளது. புரிந்து கொண்டீர்களா? வஹா शनिवार को ஹாக்கி கா கேல் ஹை. அங்கு சனிக்கிழமை ஹாக்கி விளையாட்டு, ஹாக்கி கா கேல் ஹாக்கி விளையாட்டு. கியா அசோக் ஹாக்கி கேல்தா ஹே? என்ன அசோக் ஹாக்கி விளையாடுகிறானா? கேல்தா ஹே விளையாடுகிறானா? ஹா அசோக் ஹாக்கி கூப் கேல்தா ஹே. ஆமாம், அசோக் ஹாக்கி நன்கு விளையாடுகிறான். கூப் என்றால் நன்கு. அசோக் கோ கौन சென்னை भेजते हैं? அசோக்கை யார் சென்னைக்கு அனுப்புகிறார்கள்? பேஜ்தே அனுப்புதல், பேஜ்தே ஹே அனுப்புகிறார்கள். இங்கு மரியாதையின் காரணமாக பேஜ்தே என்று வந்துள்ளது. அதே போல ஹை என்ற சொல்லிலும் ஹை என்ற எழுத்திலும் புள்ளி வைக்கப்பட்டுள்ளது மரியாதைக்காக. யார் அனுப்புகிறார்?
अशोक को हमारे प्रधान अध्यापक चेन्नई भेजते हैं. அசோக்கை நமது தலைமை ஆசிரியர், பிரதான அத்தியாபக் என்றால் தலைமை ஆசிரியர், சென்னை भेजते हैं, சென்னை அனுப்புகிறார். அசோக் வஹாं कितने दिन ठहरेगा? ठहरेगा. அசோக் வஹாं கித்தனை தின் ठहरेगा? அசோக் அங்கு எத்தனை நாட்கள் தங்குவான்? தின் என்பது ஒருமையும் தின் தான், பன்மையும் தின் தான். இங்கு கித்தனை தின் என்று வந்திருப்பதனால் எவ்வளவு நாட்கள் என்று கொள்ள வேண்டும். டெஹரேகா தங்குவான். அசோக் வஹா 5 தின் டெஹரேகா. அசோக் அங்கு 5 நாட்கள் தங்குவான். எழுதி இருக்கும்பொழுது டஹரேகா என்று எழுதியுள்ளது. ஆனால் சொல்லும்பொழுது டெஹரேகா என்று சொல்ல வேண்டும். டெஹரேகா. வஹாं खेल 3 दिन का है. அங்கு விளையாட்டு 3 நாட்கள் ஆகும். ஆஜ் அசோக் கிஸ் காடி சே ஜாயேகா? இன்று அசோக் எந்த வண்டி மூலம் செல்வான்? காடி சே வண்டி மூலமாக, ஜாயேகா செல்வான். वो शाम की गाड़ी से जाएगा. அவன் சாயங்கால வண்டி மூலமாக செல்வான். ஷாம் கி காடி, ஈவினிங் ட்ரெயின். मैं शाम को ஸ்டேஷன் जाऊंगा. நான் மாலை ஸ்டேஷனுக்கு செல்வேன். जाऊंगा. क्या तुम भी ஸ்டேஷன் चलोगे? என்ன, நீ கூட ஸ்டேஷன் வருவாயா? பல பேர் சல்னா ஜானா இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று அடிக்கடி கேட்பதுண்டு. நமது டிக்ஷனரியில் பார்க்கும்போது சல் ஜா இரண்டிற்குமே போதல் என்றுதான் போடப்பட்டிருக்கும். இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். அவன் போகிறான் என்று சொல்லும்பொழுது ஓ ஜாயகா என்று சொல்வோம். நீ கூட வருகிறாயா என்று கேட்கும்பொழுது, நீ கூட வருகிறாயா என்று கேட்கும்பொழுது கியா தும்பி சலோகே என்று கேட்கும் வழக்கம் உள்ளது. நீயும் வருகிறாயா, நீயும் என்னுடன் வருகிறாயா, நீயும் என்னுடன் செல்கிறாயா என்று நாம் சொல்வதில்லை. நீயும் என்னுடன் வருகிறாயா என்கின்றோம் அல்லவா? அப்படி கூறும்போது கியா தும்பி ஸ்டேஷன் சலோகே என்று கேட்கும் வழக்கம் உள்ளது. இது புரிந்ததா உங்களுக்கு? ஹா my B அவசிய ஸ்டேஷன் சலுங்கா. ஆம், நானும் நிச்சயமாக ஸ்டேஷன் வருவேன். சலுங்கா, சலுங்கா என்பதற்கு செல்வேன் என்று பொருள். பட் இப்படிப்பட்ட வாக்கியங்களில் வரும்பொழுது வருகிறேன் என்று பொருள் கொள்ள வேண்டும். My sir பஜே துமாரே கர் ஆவுங்கா. நான் 4 மணிக்கு உன் வீட்டிற்கு வருவேன். ஆவுங்கா வருவேன்.
வஹாசே ஹம் தோனோ ஸ்டேஷன் ஜாயேங்கே. அங்கிருந்து நாம் இருவரும் ஸ்டேஷன் செல்வோம். ஜாயேங்கே செல்வோம். காடி கித்தனே பஜே சூட்தி ஹேன். வண்டி எத்தனை மணிக்கு கிளம்புகிறது? சூட்டுனா என்றால் விட்டு போகுதல், கிளம்புதல் என்று பொருள். காடி சாடே சே பஜே சூட்தி ஹேன். வண்டி 6:30 மணிக்கு கிளம்புகிறது, ஆர் விட்டு கிளம்புகிறது. கித்தனே பஜே சூட்தி ஹேன், எத்தனை மணிக்கு கிளம்புகிறது? 6:30 பஜே சூட்தி ஹேன், 6:30 மணிக்கு கிளம்புகிறது. ஹம் 6 பஜே ஸ்டேஷன் பहुंचेंगे. நாங்கள் 6 மணிக்கு ஸ்டேஷன் சென்றடைவோம். பहुंचेंगे சென்றடைவோம். மை அசோக் கோ மாலா பெஹனாவுங்கா. நான் அசோக்கிற்கு மாலை அணிவிப்பேன். பெஹனாவுங்கா அணிவிப்பேன். பெஹன்னா பெஹனானா பெஹனாவுங்கா அணிவிப்பேன். பெஹனுங்கானா நான் அணிந்து கொள்வேன். பெஹனுங்கா என்றால் நான் அணிந்து கொள்வேன். பெஹனாவுங்கா என்றால் அணிவிப்பேன். புரிஞ்சுதா? My भी உசே ஏக் மாலா பெஹனாவுங்கா. நானும் அவனுக்கு ஒரு மாலை அணிவிப்பேன். எழுதும்போது பஹனாவுங்கா என்று எழுதியிருக்கிறார்கள், சொல்லும்பொழுது பெஹனாவுங்கா என்று கூறுவார்கள். My bazaar சே ஏக் படியா மாலா லாவுங்கா. நான் பஜாரிலிருந்து ஒரு சிறந்த மாலை வாங்கி வருவேன். படியா, படியா என்றால் சிறந்த, பெஸ்ட். லாவுங்கா கொண்டு வருவேன். ஆஜ் ஸ்டேஷன் பர் ஹமாரே அத்தியாபக் பி ஆயேங்கே. இன்று ஸ்டேஷனில் நமது ஆசிரியரும் வருவார். ஸ்டேஷன் பர் என்றால் ஸ்டேஷனில் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஸ்டேஷன் பர் ஸ்டேஷனில், ஹமாரே அத்தியாபக் பி ஆயேங்கே நமது ஆசிரியரும் வருவார். அடுத்தது பிருஷ்ட சங்கியா 42, பக்கம் 42. அசோக் கப் சென்னை சே வாபஸ் ஆயேகா. அசோக் எப்பொழுது சென்னையிலிருந்து திரும்பி வருவான்? வாபஸ் ஆயேகா திரும்பி வருவான். वो புத்வார் சபேரே இதர் வாபஸ் ஆயேகா. அவன் புதன்கிழமை காலை இங்கு திரும்பி வருவான். இதர் வாபஸ் ஆயேகா இங்கு திரும்பி வருவான். ஆஜ் சபா மே கौन போலேங்கே. இன்று சபையில் யார் பேசுவார்? போலேங்கே பேசுவார். போலேங்கே என்பதற்கு பேசுவார், பேசுவார்கள் என்ற பொருள் உள்ளது. இருப்பினும் யார் பேசுறாங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அப்போ போலேங்கே என்று சொல்ல வேண்டும். கோன் போலேங்கே யார் பேசுவாங்க?
ஆஜ் சபா மே பிரதான் அத்தியாபக் போலேங்கே. இன்று சபையில் பிரதான் அத்தியாபக் தலைமை ஆசிரியர் பேசுவார். போலேங்கே. கியா வே ஹிந்தி மே போலேங்கே? என்ன அவர் ஹிந்தியில் பேசுவாரா? ஹிந்தி மே போலேங்கே, ஹிந்தியில் பேசுவாரா? ஹா, வே ஹிந்தி மே ஹி போலேங்கே. ஆம், அவர் ஹிந்தியில் தான் பேசுவார். ஹிந்தி மே ஹி, ஹிந்தியில் தான் பேசுவார். எதிர்காலம் வினைச்சொற்கள் புரிந்ததா? படித்து பாருங்கள். யாருக்காவது கற்றுக் கொடுங்கள். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் யாருக்காவது கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுக்கும்போது அந்த விஷயத்தில் உங்களுடைய பிடிப்பு அதிகமாகிவிடும். சரியா? அப் சப்தார்த்த படைங்க. இப்பொழுது சொற்களின் பொருட்களை பார்ப்போம். கூப் நன்றாக, பேஜ்னா அனுப்புதல், பிரதான் அத்தியாபக் தலைமை ஆசிரியர், கித்தனே எத்தனை எவ்வளவு, டெஹர் தங்குதல், தோனோ இருவரும், சூட்னா புறப்படுதல், பஹூஞ்சுனா போய் சேருதல், பஜே மணிக்கு, பஹன்னா அணிதல், படியா படியா நேர்த்தியான சிறந்த, போல்னா பேசுதல். இதே பக்கத்தில் 42வது பக்கத்திலேயே கீழே ஜான்காரி கேலியே என்று கொடுக்கப்பட்டுள்ளது பாருங்கள். ஜான்காரி கேலியே, ஜான்காரி என்றால் ஃபார் the information of, உங்கள் தெரிந்து கொள்வதற்காக என்று பொருள். ஜான்காரி கேலியே என்றால் தெரிந்து கொள்வதற்காக. பெஹலா ஃபர்ஸ்ட் முதல், தூஸ்ரா செகண்ட் இரண்டாவது, தீஸ்ரா தேர்ட் மூன்றாவது, சௌத்தா ஃபோர்த் நான்காவது, பாஞ்ச்வா ஃபிஃப்த் ஐந்தாவது, சட்வா சிக்ஸ்த் ஆறாவது, சாத்வா செவன்த் ஏழாவது, ஆட்வா எய்த் எட்டாவது, நவா நைன்த் ஒன்பதாவது, தஸ்வா டென்த் பத்தாவது. சரியா? இதெல்லாம் பயன்படுத்துங்கள். தன்யவாத். நன்றி.